அனைவருக்கும் வணக்கம். எங்களுடைய கருத்துக்கள், அதாவது குடும்ப டிவியின் தொடர்ச்சியான செயல்பாடுகள் உங்களுக்கு பிடித்திருந்தால், மேலும் இந்த சமூகத்திற்கு பயனுள்ளதாக இருக்கிறது என்று நீங்கள் விரும்பினால், எங்கள் ஜிபேயில் UPI ID மூலமாக எங்களுக்கு பங்களிக்கலாம். மேலும் சிறப்பான முறையில் பல விஷயங்களை வெளிக்கொண்டு வருவதற்கு நீங்கள் அளிக்கும் சிறு பங்களிப்பு கூட எங்களுக்கு மிகப்பெரிய பயனாக இருக்கும் உறவுகளே. குடும்பர் டிவியின் நோக்கம் என்பது தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை பொருளாதாரம் மற்றும் அரசியல் தளத்தில் முன்னேற்றம் அடைய வைப்பது, மேலும் பிற தமிழ் சமூகங்களுக்கு இடையே இணக்கமான சூழலை உருவாக்குவதும் ஆகும். எங்களுக்கு பெருவாரியாக ஆதரவளித்து வரும் அனைவருக்கும் நன்றி. மேலும் தொடர்ச்சியாக எங்களுக்கு ஆதரவு அளிக்கும்படி பணிவன்புடன் அனைத்து தரப்பு மக்களையும் கேட்டுக்கொள்கிறோம். குடும்பர் டிவி என்றும் உங்களுக்கு துணையாக இருக்கும். நீங்களும் எங்களுக்கு என்றும் துணையாக இருப்பீர்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். நன்றி, வணக்கம் உறவுகளே.
ஊர் குடும்பு கருத்தரங்கம். வரலாற்றில் இந்திரவிழா கொண்டாடிய இனம், தற்போதும் அறுவடை நாளை பிரதானமாக கொண்டாடும் ஒரு இனம் தன் வரலாறு மறந்து, கட்டுமானம் இழந்து, புகழ் திரிந்து நிற்பதும் முறையோ? இதை மீட்கவே களம் கண்டோம். கீழடி சென்றோம். ஆதிச்ச நல்லூர் சென்றோம். சிவகளையும் சென்று வந்தோம். நாம் சென்ற இடங்களில் எல்லாம் மள்ளர்களின் வரலாற்று சுவடுகள் பொக்கிசங்களாக புதைந்து கிடப்பதை பதிவு செய்து வந்தோம். 5000 வருடம் கடந்துவிட்டாலும், பல்வேறு ஏற்றத்தாழ்வுகளை சந்தித்துவிட்டாலும், இன்றும் அந்த மரபு மாறாமல், அறம் பிறழாமல், குலம் சிதையாமல் வாழும் இரும்பு கால நாகரீகத்திற்கும் சொந்தக்காரர்கள் மள்ளர்கள் என்பதனை பதிவு செய்து வந்தோம். மள்ளர்களின் ஆன்மீகமும் அதில் நமது மருத நில முதல்வனான வேந்தன் தேர்வேந்தன் இந்திரனின் முக்கியத்துவத்தையும், அது மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் துவங்கி உத்தரகோச மங்கை, திருச்செந்தூர் என்று பழமை வாய்ந்த கோவில்களில் பெறும் முக்கியத்துவம் பற்றியும் ஆய்வு செய்து பதிவு செய்தோம். தற்போது நமது அடுத்த நகர்வாக ஊர்குடும்பை மீள்கட்டமைக்க அழைக்கிறோம். நிலம் வீழ்ந்த பிறகும் நாடு வீழாது இருந்ததைக் கண்ட நாய்க்கர்கள் பின்னாளில் அதை புரிந்து கொண்டு தமிழர்களின் நிர்வாக அமைப்பு முறையான ஊர்குடும்பை முற்றிலும் சிதைத்து அவர்களின் பாளையப்பட்டு முறையை அமல்படுத்திய பிறகுதான் அவர்களால் இங்கே ஆட்சியை கைப்பற்ற முடிந்தது. அப்படியானால் நிர்வாக அமைப்பு முறையின் ஆதிக்கத்தை புரிந்து கொள்ள முடிகிறதா? நமது நிர்வாக முறையான ஊர்குடும்பை மீட்டெடுப்போம். வாருங்கள் அன்பார்ந்த குடும்பமார்களே. தலைமை பத்மஸ்ரீ விருது, பத்மபூஷன் விருது, சுவாமி பிரணவானந்தா அமைதி விருது, ஜம்னலால் பஜாஜ் விருது, பகவான் மகாவீர் விருது, சம்மிட் பவுண்டேசன் விருது, சுவிட்சர்லாந்து ஓப்ஸ் பரிசு, சியாட்டில் பல்கலைக்கழகம் ரைட் லைவ்லிஹுட் விருது என பல உயரிய விருதுகளைப் பெற்ற பாரதத்தாய் பத்மபூஷன் கிருஷ்ணம்மாள் ஜெகநாதன் அவர்கள். சிறப்புரை வேளாண் விஞ்ஞானி முனைவர் ரா. தங்கசாமி. நாள் 13/12/2025. கருத்தரங்கம் நடைபெறுமிடம் உலக தமிழர் சங்க வளாகம், மதுரை, பாண்டியர் தலைநகரம். இவன் மள்ளர் வரலாற்று ஆய்வு மையம், தமிழ்நாடு. இந்த காணொளியை தீவிரமாக பேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் உள்ளிட்ட அனைத்து சமூக வலைதளங்களிலும் தீவிரமாக பகிருங்கள் உறவுகளே. மேலும் ஹாப் செய்து உங்களுடைய பாயிண்ட்ஸ்களை அளித்து ஒவ்வொரு வீடியோக்களுக்கும் ஆதரவு தாருங்கள். பண்டைய பாண்டியவேந்தர்களான தேவேந்திர குல வேளாளர்களின் எழுச்சியே தமிழர்களின் உண்மையான எழுச்சி.
அனைவருக்கும் வணக்கம். எங்களுடைய கருத்துக்கள், அதாவது குடும்ப டிவியின் தொடர்ச்சியான செயல்பாடுகள் உங்களுக்கு பிடித்திருந்தால், மேலும் இந்த சமூகத்திற்கு பயனுள்ளதாக இருக்கிறது என்று நீங்கள் விரும்பினால் எங்கள் ஜிபேயில் UPI ID மூலமாக எங்களுக்கு பங்களிக்கலாம். மேலும் சிறப்பான முறையில் பல விஷயங்களை வெளிக்கொண்டு வருவதற்கு நீங்கள் அளிக்கும் சிறு பங்களிப்பு கூட எங்களுக்கு மிகப்பெரிய பயனாக இருக்கும் உறவுகளே. குடும்பர் டிவியின் நோக்கம் என்பது தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை பொருளாதாரம் மற்றும் அரசியல் தளத்தில் முன்னேற்றம் அடைய வைப்பது, மேலும் பிற தமிழ் சமூகங்களுக்கு இடையே இணக்கமான சூழலை உருவாக்குவதும் ஆகும். எங்களுக்கு பெருவாரியாக ஆதரவளித்து வரும் அனைவருக்கும் நன்றி. மேலும் தொடர்ச்சியாக எங்களுக்கு ஆதரவு அளிக்கும்படி பணிவன்புடன் அனைத்து தரப்பு மக்களையும் கேட்டுக்கொள்கிறோம். குடும்பர் டிவி என்றும் உங்களுக்கு துணையாக இருக்கும். நீங்களும் எங்களுக்கு என்றும் துணையாக இருப்பீர்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். நன்றி, வணக்கம் உறவுகளே.